இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் கடினமாக உழைக்கணும், தொடர்ச்சியாக உழைக்கணும். அப்போ தான் நம்ம வெற்றி அடைவோம். அதற்கு அப்போ தான் நம்ம முழுமையானவராக உணர்வோம். இல்லைன்னா இங்கே என்னென்னா, ஒரு துறையை பற்றி நாம் வந்து எந்த துறையை நமக்கு எது லட்சியமோ அதில் நம்ம முழுமையாக இயங்க வேண்டும். நமக்கு எது லட்சியமோ அதில் நம்ம முழுமையாக செயல்பட வேண்டும். முழுமையாக நமது நேரத்தை பயன்படுத்த வேண்டும். நமக்கு 24 மணி நேரம் கொடுத்துட்டாங்க. அந்த 24 மணி நேரத்தையும் நம்ம முழுமையாக பயன்படுத்த வேண்டும். வேஸ்ட்டாக போகுது, நம்முடைய நேரமெல்லாம் வீணாக போகுது, சோம்பேறியாக இருக்கும் அப்படிங்கிற உணர்வே நமக்கு இருக்கக்கூடாது. நாம் ஒவ்வொரு நாளும் முழுமையாக நாம் நமது நேரத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு வெற்றி வெகு தொலைவில் இல்லை, ரொம்ப கிட்டக்க இருக்குது. நம்ம நிறைய நேரத்தை வீணடிக்கும்போது நமது வெற்றி ரொம்ப தொலைவில் போய்கொண்டே இருக்கும். நம்ம முழுவதுமாக நமக்கு கொடுக்கப்படுகிற 24 மணி நேரத்தை முழுவதுமாக பயன்படுத்திட்டோம்னா நமது வெற்றி மிக அருகில் இருக்கிறது. நம்ம நிறைய முழுமையாக பயன்படுத்தாமல் நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணுறோம். மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்குறோம், டிவி பார்த்துட்ருக்கோம், சும்மா படுத்துட்டு தேவையில்லாமல் ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்முடைய வெற்றி ரொம்ப தொலைவில் போய்ட்ருக்கோம். நம்ம நகர நகர அந்த வெற்றியும் தொலைவில் தொலைவில் போய்கொண்டே இருக்கும். நம்மளால் அந்த வெற்றியை நெருங்கவே முடியாது. ஆனால் வந்து நம்ம வந்து முழுமையாக நேரத்தை பயன்படுத்தும் போது தான் வெற்றியும் நம்மளை தேடி வரும், நாமளும் வெற்றியை நெருங்கி கொண்டு இருப்போம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு முழுமையானவராக இருக்க வேண்டும், அரைகுறையானவராக இருக்கக்கூடாது. முழுமையாக நமது நேரத்தை பயன்படுத்தும் போது தான் நம்ம முழுமையானவர். நமது நேரத்தை, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை 24 மணி நேரத்தை முழுமையாக பயன்படுத்தணும். இப்போ ஒரு சாப்பாடு தட்டில் போடுறாங்க, அது எல்லாத்தையும் சாப்பிட்றணும். பாதி மிச்சம் வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அது மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள 24 மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் தான் பயன்படுத்துகிறீங்க, மீதி உள்ள நேரத்தை அப்படி மிச்சம் வச்சிடுறீங்க. எப்படி உங்களுக்கு ஒரு பிளேட்டில் சாப்பாடு போடுறாங்க அல்லது சாப்பாடு போடுறாங்க, நீங்கள் கொஞ்சம் தான் சாப்பிட்றீங்க, மிச்சத்தை அப்படி வச்சிடுறீங்க. அதே போல் தான் உங்களுக்கு 24 மணி நேரம் கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 2-3 மணி நேரத்தை தான் பயன்படுத்துகிறீங்க, மீதி 20 மணி நேரம் 21 மணி நேரத்தை வீணாக செலவழிக்கிறீங்க. அப்போ நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நீங்கள் முழுமையானவர் கிடையாது. முழுமையாக நேரத்தை முழுமையாக பயன்படுத்த தெரிந்தவர்கள் தான் முழுமையானவர்கள். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை முழுமையாக பயன்படுத்த தெரிந்தவர்கள், தினமும், ஏதோ ஒரு நாள் கிடையாது, தினமும் பயன்படுத்தணும். அவங்க தான் முழுமையானவர்கள் என்ற அர்த்தம். இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இன்றைக்கி முழுமையானவர். உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை இன்றைக்கி நீங்கள் முழுமையாக நேரத்தை பயன்படுத்திட்டீங்கன்னா அப்போ இன்றைக்கி நீங்கள் முழுமையானவர். நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திங்கன்னா நாளைக்கு நீங்கள் முழுமையானவர். இப்படி ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை முழுமையானவராக நிரூபிக்க வேண்டும். அந்த கடமை இருக்குது.
இல்லைன்னா நம்ம அறகுறையானவர் தான் அர்த்தம். நம்ம கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை நம்ம முழுமையாக பயன்படுத்தலை, கொஞ்சம் தான் பயன்படுத்தணும், அறகுறையாக தான் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம அறகுறையானவர், முழுமையற்றவர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்? நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை நம்ம முழுமையாக பயன்படுத்தணும்னா அதற்கு ஒரு வழி இருக்குது, ஒரு கடமையை நம்ம செய்யணும். என்னென்னா உடற்பயிற்சி செய்யணும். நல்ல உடற்பயிற்சி ஒரு 2 மணி நேரம், காலையில் 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம். இந்த உடற்பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள 24 மணி நேரத்தை நாம் முழுமையாக பயன்படுத்த முடியும். 24 மணி நேரம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 24 மணி நேரத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தூங்கணும், 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். அப்போ மீதி இப்போ வந்து நீங்கள் 24 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். இன்னும் மீதி எவ்வளோ இருக்குது? 22 மணி நேரம் இருக்குது. 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். காலைல 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம். மீதி 22 மணி நேரம் இருக்குது. இந்த 22 மணி நேரத்தில் தூங்குவதற்காக ஒரு 6 மணி நேரத்தை செலவழிக்கணும். இப்போ மீதம் எவ்வளோ இருக்குது? 16 மணி நேரம் இருக்குது. மீதம் இன்னும் 16 மணி 22 மணி நேரம், 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் உடற்பயிற்சி, 6 மணி நேரம் தூக்கம், மீதி வந்து 16 மணி நேரம் இருக்குது. இந்த 16 மணி நேரம் வந்து நீங்கள் உழைக்க வேண்டும், கடினமாக முழுமையாக பயன்படுத்தணும். அதற்கு என்ன பண்ணணுன்னா உடற்பயிற்சி செய்யணும். இந்த உடற்பயிற்சி செய்கிற மாதிரி செய்கிறீங்க பாருங்கள், அந்த 2 மணி நேரம், அதுதான் நீங்கள் இந்த முழுமையாக 16 மணி நேரம் உழைப்பதற்கு, முழுமையாக ஒரு நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணாமல் உழைப்பதற்கு அந்த உடற்பயிற்சி தான் வழி செய்யும். நீங்கள் உடற்பயிற்சி செய்யலைன்னா என்ன தான் நீங்கள் யோசித்தாலும் ஆசைப்பட்டாலும் நேரத்தை பயன்படுத்தவே முடியாது. அதனால் உடற்பயிற்சி கண்டிப்பாக செஞ்சால் மட்டும்தான் நேரத்தை பயன்படுத்துகிற அந்த ஊக்கம் வரும், ஒரு ஆர்வம் வரும், ஒரு வேகம் வரும், ஒரு சுறுசுறுப்பு வரும். அதனால் உடற்பயிற்சி செய்யணும். சரி, உடற்பயிற்சி செஞ்சிடலான்னா அதுவும் செய்யணும்னு நினைப்பாங்க. சரி, உடற்பயிற்சி செஞ்சு நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தெல்லாம் நம்ம பயன்படுத்திடலாம்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் பிரச்சனை இருக்குது. உடற்பயிற்சி செய்யணும்னா உணவில் கட்டுப்பாடு வேணும். உணவில் வந்து நம்ம உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. உங்களை அந்த ice cream, noodles, idli, puri, pongal, dosa, biryani, பழைய சாதம், புது சாதம், இப்படி பரோட்டா, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உடற்பயிற்சியே செய்ய முடியாது. சாப்பிட்றதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உடற்பயிற்சி செய்ய முடியாது. நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டில் அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. கஷ்டமாக இருக்கணும். அந்த சாப்பாட்டை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதாவது கஷ்டமாக இருக்கணும். அப்படின்னா ஒரு காய்கறி பொரியல், என்னடா இது காய்கறி பொரியல் அப்படிங்கிறோம்ல, காய்கறி பொரியல், கீரை குழம்பு, கீரை கூட்டு, பழங்கள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், கடலைகள், இந்த கிழங்குகள், இதெல்லாம் இதை மட்டும் தான் சாப்பிடணும். இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படின்னா அந்த உணவு முறை கஷ்டமாக இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி கஷ்டமாக இருந்தால் தான் உங்களுக்கு உடற்பயிற்சி செய்யணும்னு தோணும், சாதிக்கணுங்கிற எண்ணமே வரும். அப்போ தான் உடற்பயிற்சி சாதிக்கணும்னு நினச்சா தான் நீங்கள் உடற்பயிற்சியே செய்வீங்க. உடற்பயிற்சி செஞ்சால் தான் அதான் ஃபஸ்ட்டு உணவு கட்டுப்பாடு. உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் சாதிக்கணுங்கிற எண்ணமே வரும். அந்த சாதிக்கணுங்கிற எண்ணம் தான் உடற்பயிற்சி செய்வதற்கு தூண்டுதலாக இருக்குது. உடற்பயிற்சி செய்தால்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் அனைத்தும் முழுமையாக பயன்படுத்துவீங்க என்பதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் விதிமுறை தான். இதை செஞ்சால் அது நடக்கும். அப்படி இல்லாமல் சும்மா என்னடா நாம் இப்படி இருக்கோமே, நம்ம சோம்பேறியாக இருக்கோமேன்னு நிறைய பேர் குழம்பி தவிக்கிறாங்க, குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறாங்க. உணவில் கட்டுப்பாடு இல்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை. ஆனால் கவலை மட்டும் இருக்குது. நம்ம சோம்பேறியாக இருக்கோமே அப்படிங்கிற கவலை மட்டும் எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் அந்த கவலையை போக்குறது தான் என்னுடைய வேலை. நானும் அதுபோல் கவலைப்பட்டிருக்கேன். நானும் வந்து காரணம் என்ன, இந்த காரணம் நாம் ஏன் சோம்பேறியாக இருக்கிறோம், அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கும்போது எனக்கு இது போன்றெல்லாம் வழிமுறைகள் தென்படுகிறது. இந்த வழிமுறைகள் எல்லாத்துக்கும் பொதுவானது. எல்லாருக்குமே என் போன்ற பிரச்சனை, நான் சந்தித்த பிரச்சனை எல்லாருமே சந்திச்சிருக்காங்க. அதனால் எனக்கு தெரிந்த வழிமுறை எல்லாருக்குமே தேவைப்படுகிறது, எல்லாருக்குமே தேவையானதாகவும் இருக்கிறது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தகம் படிக்கிறதும் ரொம்ப முக்கியம். தினமும் 1 மணி நேரமாக புத்தகம் படிக்கணும், 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். எல்லாம் இருந்தால் தான் முழுமையாக நீங்கள் ஒரு முழுமையானவராக செயல்பட வாழவும் முடியும், வெற்றி பெறவும் முடியும் இந்த இயந்திர அறிவியல் உலகில்.